Tenth வரலாறுல ஃபிஃப்த் Lesson பத்தொம்போதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். இந்த லெசனுக்கான முப்பது வினாக்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இப்போ பார்க்க போகிற வினாக்களில் எவ்வளோ வினாக்களுக்கு உங்களால் பதிலளிக்க முடியுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸ்டடி பிளானுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே டெலகிராமில் தான் அப்லோட் பண்ணுவோம். ஸோ செக் பண்ணிக்கோங்க. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு கொடுத்துருக்காங்க. பிரார்த்தனை சமாஜம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. ஒன்று வந்து சரி. பிரார்த்தனை சமாஜம் நிறுவப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. ஒன்று வந்து சரி. ரெண்டு, பிரார்த்தனை சமாஜம் கொல்கத்தாவில் நிறுவப்பட்டது. ரெண்டு வந்து தவறு. பிரார்த்தனை சமாஜம் பம்பாயில் நிறுவப்பட்டது. இதில் கொல்கத்தான்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு வந்து தவறு. மூணு, பிரார்த்தனை சமாஜத்தை நிறுவியவர் ஆத்மாராம் பாண்டுரங். மூணு வந்து சரி. பிரார்த்தனை சமாஜத்தை நிறுவியவர் யார்னா ஆத்மாராம் பாண்டுரங். மூணு சரி. இதில் சரியானது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு தான் சரி. ரெண்டு வந்து தவறு. ஆப்ஷன் வந்து சி, ஒன்று மூணு தான் சரி. அயோத்திதாசர் பற்றிய கூற்றுகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. அயோத்திதாசரின் காலம் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு. ஒன்று வந்து சரி. அயோத்திதாசரின் காலம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு. ஒன்று வந்து சரி. ரெண்டு, ஒடுக்கப்பட்டோரின் கோவில் நுழைவுக்கு ஆதரவாக அயோத்திதாசர் நிறுவிய அமைப்பு சமரச வேத சன்மார்க்க சங்கம். ரெண்டு வந்து தவறு. ஒடுக்கப்பட்டோரின் கோவில் நுழைவுக்கு ஆதரவாக அயோத்திதாசர் நிறுவிய அமைப்பு வந்து அத்வைதானந்தா சபா. இதுதான் சரியானது. இல்லை சமரச வேத சன்மார்க்க சங்கம்னு கொடுத்துருக்காங்க. இந்த அமைப்பை வந்து யார் நிறுவினார்னா ராமலிங்க அடிகள். ஒடுக்கப்பட்டோரின் கோவில் நுழைவுக்கு ஆதரவாக அயோத்திதாசர் நிறுவிய அமைப்பு எதுனா அத்வைதானந்தா சபா. மூணு, அயோத்திதாசரும் ஜான் ரத்தினம் என்பவரும் திராவிடர் கழகம் என்னும் அமைப்பை நிறுவினர். மூணு வந்து சரி. இல்லை தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. ரெண்டு மட்டும் தான் தவறானது. அடுத்தது பொறுத்துக. காலகட்டம் கொடுத்துருக்காங்க. ராஜாராம் மோகன் ராய் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு. ராஜாராம் மோகன் ராய் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு. கேசவ் சந்திரசென் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு. கேசவ் சந்திரசென் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு. தேவேந்திரநாத் தாகூர் ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து.
ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் ஆயிரத்தி எட்நூற்றி இருபது முதல் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இல்லை ஆப்ஷன் வந்து டி இதுதான் சரியானது. ராஜாராம் மோகன் ராய் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு. கேசவ் சந்திரசென் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நான்கு. தேவேந்திரநாத் தாகூர் ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் ஆயிரத்தி எட்நூற்றி இருபது முதல் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அன்னி பெசன்ட் தன்னுடைய நியூ இந்தியா, காமன்வீல் என்னும் செய்தித்தாள்களின் மூலம் எதை பரப்பினார்? பிரம்மஞான கருத்துக்களை. ஜீவன் என்பது சிவன் எனவும் வாழ்கின்ற அனைத்து உயிர்களும் இறைவனே என கூறியவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஜீவன் என்பது சிவன் எனவும் வாழ்கின்ற அனைத்து உயிர்களும் இறைவனே என கூறியவர் யார்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு கொடுத்துருக்காங்க. விதவை மறுமண சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் இயற்றப்பட்டது. இது வந்து சரி. விதவை மறுமண சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று, ஒன்று வந்து சரி. ரெண்டு, புனே சர்வஜனிக் சபா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு வந்து தவறு. புனே சர்வஜனிக் சபா வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது, இல்லை எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு வந்து தவறு. மூணு, தக்கான கல்விக் கழகம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நான்குன்னு கொடுத்துருக்காங்க. இதில் மூணும் தவறு. தக்கான கல்விக் கழகத்தை எப்பொழுது நிறுவப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில். தக்கான கல்விக் கழகம் வந்து எப்பொழுது நிறுவப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நான்கு. இதில் ஐம்பத்தி நான்குன்னு கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டு மூணு தவறு, ஒன்று மட்டும்தான் சரி. ஆப்ஷன் வந்து ஏ, ஒன்று மட்டும் சரி. சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூல் யாரால் எழுதப்பட்டது? சுவாமி தயானந்த சரஸ்வதியால். சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூல் யாரால் எழுதப்பட்டதுன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதியால். நாம்தாரி இயக்கம் பற்றிய கருத்துக்களில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, விதவை மறுமணத்தை எதிர்த்தது. ரெண்டு, வரதட்சணை முறையை தடை செய்தது. மூன்று, குழந்தை திருமணத்தை தடை செய்தது. நாலு, சீக்கியர்களின் அடையாளங்களை அணிய வற்புறுத்தியது. இதில் எது பொருந்தாதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் ஏ தான் பொருந்தாது. விதவை மறுமணத்தை எதிர்த்ததுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் சரியானது என்ன வரும்னா விதவை மறுமணத்தை ஆதரித்தது, இதுதான் சரியானது. இதில் பொருந்தாது எதுனா ஏ தான். விதவை மறுமணத்தை எதிர்த்ததுன்னு கொடுத்துருக்காங்க, இதுதான் பொருந்தாது.
சுவாமி தயானந்த சரஸ்வதி முன்வைத்த நேர்மறையான கொள்கைகளில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, கட்டுப்பாடான ஒரு கடவுள் வழிபாடு. ரெண்டு, உருவ வழிபாட்டை நிராகரித்தல். மூணு, பிராமணர் மேலாதிக்கம் செலுத்தும் சடங்குகளை எதிர்த்தல். இதில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. இல்லை மூணுமே சரிதான். ஆப்ஷன் வந்து ஏ. சுவாமி தயானந்த சரஸ்வதி முன்வைத்த நேர்மறையான கொள்கைகள் எதுனா கட்டுப்பாடான ஒரு கடவுள் வழிபாடு, உருவ வழிபாட்டை நிராகரித்தல், பிராமணர் மேலாதிக்கம் செலுத்தும் சடங்குகளை எதிர்த்தல். இல்லை மூணுமே சரிதான். சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்னும் அமைப்பை ராமலிங்க அடிகள் நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்து. சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்னும் அமைப்பை ராமலிங்க அடிகள் நிறுவிய ஆண்டு எப்பனா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்து. தவறான இணையை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. திராவிடர் கழகம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு, ஒன்று வந்து சரி. திராவிட பாண்டியன் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு, ரெண்டு வந்து தவறு. திராவிட பாண்டியன் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்து, இல்லை எண்பத்தி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க, ரெண்டு வந்து தவறு. திராவிட மகாஜன சபை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுன்னு கொடுத்துருக்காங்க, மூணு தவறு. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ஒரு பைசா தமிழன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுன்னு கொடுத்துருக்காங்க, நாலு வந்து சரி. இல்லை திராவிடர் கழகம் வந்து அமைப்பு, திராவிட பாண்டியன் வந்து இதழ், திராவிட மகாஜன சபை வந்து அமைப்பு, ஒரு பைசா தமிழன் வந்து பத்திரிகை. இல்லை தவறான இணை எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. ரெண்டு மூணு தான் தவறு. திராவிட பாண்டியன் அமைப்பு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்து, இதுதான் சரியானது. திராவிட மகாஜன சபை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் தான் நிறுவப்பட்டது, இதுதான் சரியானது. இல்லை தவறாக கொடுத்துருக்காங்க, ரெண்டு மூணு தவறு. ஆப்ஷன் வந்து சி, ரெண்டு மூணு தவறு. சதி ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்தவர் வில்லியம் பெண்டிங் பிரபு. சதி ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்தவர் யாருன்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. எந்த ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பது. சதி ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எப்பனா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பது. யார் கொண்டு வந்தாங்கன்னு கேட்டாங்கன்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. தியோபந்த் இயக்கத்தின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர் மௌலானா முகமது உல் ஹசன். தியோபந்த் இயக்கத்தின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யாருன்னா மௌலானா முகமது உல் ஹசன்.
ராமகிருஷ்ண பரமஹம்சர் எந்த தெய்வத்தின் தீவிர பக்தர் ஆவார்? காளி. ராமகிருஷ்ண பரமஹம்சர் எந்த தெய்வத்தின் தீவிர பக்தர்னா காளி. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. ராஜாராம் மோகன் ராய் பிரம்ம சமாஜம், தேவேந்திரநாத் தாகூர் ஆதி பிரம்ம சமாஜம், சுவாமி தயானந்த சரஸ்வதி ஆரிய சமாஜம். தோற்றுவித்த அமைப்புகள் தான் கொடுத்துருக்காங்க. ராஜாராம் மோகன் ராய் பிரம்ம சமாஜம், தேவேந்திரநாத் தாகூர் ஆதி பிரம்ம சமாஜம், சுவாமி தயானந்த சரஸ்வதி ஆரிய சமாஜம். இல்லை ஆப்ஷன் வந்து சி the answer. சீக்கிய சீர்திருத்த இயக்கத்தில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. பிரம்மஞான சபை, ராமகிருஷ்ணா மிஷன், ஆரிய சமாஜம், நிரங்கரி இயக்கம். இதில் எது சரியானதுன்னா நிரங்கரி இயக்கம், இதுதான் சரியானது. ஜோதிபா பூலே பற்றிய கூற்றுகளில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. குழந்தை திருமணத்தை எதிர்த்தார், விதவை மறுமணத்தை ஆதரித்தார், சத்திய சோதக் சமாஜ் என்னும் அமைப்பை நிறுவினார். இதில் மூணுமே சரிதான், அனைத்தும் சரி, இதான் சரியானது. ஜோதிபா பூலே பற்றிய கூற்றுகளில் சரியானது எதுனா குழந்தை திருமணத்தை எதிர்த்தார், விதவை மறுமணத்தை ஆதரித்தார், சத்திய சோதக் சமாஜ் என்னும் அமைப்பை நிறுவினார். இதில் மூணுமே சரிதான். அயோத்திதாசர் சாக்கிய பௌத்த சங்கம் என்னும் அமைப்பை சென்னையில் நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. அயோத்திதாசர் சாக்கிய பௌத்த சங்கம் என்னும் அமைப்பை சென்னையில் நிறுவிய ஆண்டு எப்பனா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. கீழ் சாதியாக கருதி ஒடுக்கப்பட்ட புலையர் சமூக மக்களின் கல்விக்காக நிதி திரட்டிய அமைப்பு சாதுஜன பரிபாலன சங்கம். கீழ் சாதியாக கருதி ஒடுக்கப்பட்ட புலையர் சமூக மக்களின் கல்விக்காக நிதி திரட்டிய அமைப்பு எதுனா சாதுஜன பரிபாலன சங்கம். குலாம்கிரி என்ற நூலை இயற்றியவர் ஜோதிபா பூலே. குலாம்கிரி என்ற நூலை இயற்றியவர் யாருன்னா ஜோதிபா பூலே. பிரார்த்தனை சமாஜத்தின் மேன்மை மிக்க உறுப்பினர்களில் சரியானவர்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. நீதிபதி மகாதேவ் கோவிந்த ரானடே, ஆர் சி பண்டர்கர், ஜோதிபா பூலே. இதில் யார் சரியானவர்கள்னா நீதிபதி மகாதேவ், ஆர் சி பண்டர்கர். இல்லை மொதல் ரெண்டு தான் சரி. ஆப்ஷன் வந்து பி, ஒன்று ரெண்டு தான் சரி. கீழ்கண்ட கூற்றுகள் யாரை குறிப்பிடுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, ராமகிருஷ்ண பரமஹம்சரின் முதன்மை சீடர் ஆவார். ரெண்டு, காலகட்டம் கொடுத்துருக்காங்க, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. மூணு, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் உலக சமய மாநாட்டில் உரையாற்றினார்.
ஆன்சர் வந்து சுவாமி விவேகானந்தர். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் முதன்மை சீடர். காலகட்டம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் உலக சமய மாநாட்டில் உரையாற்றினார். யாருன்னு பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தர். அனைத்து மக்களுக்குமான இலவச உணவகத்தை வடலூரில் ராமலிங்க அடிகள் நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. அனைத்து மக்களுக்குமான இலவச உணவகத்தை வடலூரில் ராமலிங்க அடிகள் நிறுவிய ஆண்டு எப்பனா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. பிறந்த இடங்களை பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. வள்ளலார் மருதூர். வள்ளலார் பிறந்த ஊர் வந்து மருதூர். ராஜாராம் மோகன் ராய் வங்காளம். ஜோதிபா பூலே மகாராஷ்டிரா. சர் சையது அகமது கான் டெல்லி. வள்ளலார் வந்து மருதூர், ராஜாராம் மோகன் ராய் வங்காளம், ஜோதிபா பூலே மகாராஷ்டிரா, சர் சையது அகமது கான் டெல்லி. ஆப்ஷன் வந்து ஏ இதுதான் சரியானது. ராமலிங்க அடிகள் இயற்றிய பாடல்கள் எந்த தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளது? திருவருட்பா. ராமலிங்க அடிகள் இயற்றிய பாடல்கள் எந்த தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. திருவருட்பா. ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம் என்னும் அமைப்பை நிறுவியவர் ஐயன் காளி. ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம் என்னும் அமைப்பை நிறுவியவர் யாருன்னா ஐயன் காளி. இந்த அமைப்பை வந்து வேற எப்படி சொல்லுவாங்கன்னா சாதுஜன பரிபாலன சங்கம். தக்கான கல்விக் கழகத்தை தொடங்கியவர் மகாதேவ் கோவிந்த ரானடே. தக்கான கல்விக் கழகத்தை தொடங்கியவர் யாருன்னா மகாதேவ் கோவிந்த ரானடே. துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நெஞ்சக்காரர்கள், அவர்களின் ஞானம் மேகங்களால் மூடப்பட்டிருக்கும் என்ற கருத்தை முன்வைத்தவர் ராமலிங்க சுவாமிகள். துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நெஞ்சக்காரர்கள், அவர்களின் ஞானம் மேகங்களால் மூடப்பட்டிருக்கும் என்ற கருத்தை முன்வைத்தவர் யாருன்னா ராமலிங்க சுவாமிகள். அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் திருமண வயது பத்து வயது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் திருமண வயது பன்னிரெண்டு வயது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திருமண வயது பதிமூன்று. இதில் அப்படியே நேராகவே ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு இதுதான் ஆன்சர். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் திருமண வயது வந்து பத்து. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் திருமண வயது வந்து பன்னெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திருமண வயது வந்து பதிமூணு. பிரம்மஞான சபையை நிறுவியவர்களில் சரியானவர்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. இல்லை சரியானவர்கள் யாருன்னா Madam H P Blavatsky, Colonel H S Olcott. இதில் ஒன்று மூணு தான் சரி. ஆப்ஷன் வந்து B. Madam H P Blavatsky, Colonel H S Olcott. இதில் ரெண்டும் தான் சரி. ஆப்ஷன் வந்து பி.